அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இன்று பார்க்க இருக்கும் மருத்துவமும் லவங்கமும் லவங்க மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் லவங்க மரம். இந்த லவங்க மரத்தை நல்லா பார்த்துக்கிடுங்க. தமிழ்நாட்டில் பார்க்குறது அரிது. இது கேரளா பகுதியில் வயநாட்டில் இருக்குது. வயநாட்டிலிருந்து உங்களுக்காக பதிவு போடுகிறோம். லவங்கத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க.
நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த மரம் தான் லவங்க மரம். மணமூட்டிகளில் ஒரு முக்கிய பங்காற்றக்கூடிய லவங்கம். இந்த லவங்கத்தின் மரத்தை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த லவங்கத்தோட மரம். இதில் சின்ன இலைகள் தான், சின்ன சின்ன இலை. அது இந்த மா இலையை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும், கொய்யா இலை போல் தென்படுகிறது. இதுதான் லவங்க மரத்தோட இலைகள். இந்த இலைகள் நுனிகளில் தான் லவங்கம் காய்க்கிறது. இப்போது சீசன் இல்லை, அதனால் உங்களுக்கு லவங்கத்தை காட்ட முடியவில்லை. ஆனால் லவங்க மரம் இதுதான். லவங்கம் ஒரு அற்புதமான மணமூட்டி. அதே நேரத்தில் நம்மளுடைய உடலில் ஏற்படுகிற நோய்களை போக்கக்கூடிய, நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை என்று சொல்லலாம். இந்த லவங்கம் பல விதங்களில் நம்ம பயன்படுத்துகிறோம். உணவுகளில் மாத்திரமில்லை, இதை மருந்தாகவும் பயன்படுத்துகிறோம். மருந்தாக பல்வலிக்கு, பெரும்பாலும் பல்வலிக்கு பயன்படுத்துகிறோம். இதிலிருந்து ஆயில் எடுக்கிறாங்க, லவங்க ஆயில். இந்த லவங்க ஆயில் பல விஷயங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. மருந்துக்காகவும் பயன்படுத்தப்படுகிறது, உணவுப் பொருள்களில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த லவங்கத்திற்கு ஒரு அற்புதமான குணம் உண்டு. அதாவது காரத்தன்மை கொண்டது. இது மணம் அதிகமாக இருக்கும், வாடை அதாவது வாசனை அதிகமாக இருக்கும். இந்த லவங்கத்தை நோய் எதிர்ப்பு சக்திக்காக பயன்படுத்தலாம். வயிற்றில் ஏற்படக்கூடிய அல்சர் போன்ற புண்களை ஆற்றுவதற்கும் இந்த லவங்கத்தை பயன்படுத்தலாம். குடல் புண்களை ஆற்றக்கூடிய அற்புதத்தை இந்த லவங்கம் செய்கிறது. அதே போல் ஜீரண மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த லவங்கத்திற்கு உண்டு. இந்த லவங்கம் இதுபோல் பலவிதமான மருத்துவ குணங்கள் கொண்டது. இந்த லவங்கம் இது கேரளாவில் எடுக்கக்கூடிய பதிவு. இந்த மரம் நாம் பார்க்குறது அரிது. இது கேரளா பகுதியில் ஒரு வயநாட்டில் ரெசார்ட்டில் எடுக்கிறேன். இதுதான் லவங்கத்தோட மரம். இந்த மரத்தை பார்த்து கொள்ளுங்கள். இந்த மரத்திலிருந்து தான் லவங்கம் நமக்கு கிடைக்கிறது. இந்த லவங்கத்துக்கு பல மருத்துவ குணங்கள் உண்டு, சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இந்த மரத்துக்காகவே உங்களுக்கு இந்த பதிவை போடுகிறேன். இதுதான் லவங்க மரம். இந்த இலைகளை பார்த்து கொள்ளுங்கள். இந்த இலைகளே நல்ல மனம் கொண்டதாக இருக்கிறது.
இந்த இலைகள்லேயே நல்ல மனம் உண்டு. அதனால் இது போல் நல்ல பதிவுகளை பார்க்க நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.